ஸ்கார்பரோவில் திருட்டு வாகனம், ஓட்டுநர் மீது போலீசார் துப்பாக்கிச்சூடு. ஸ்கார்பரோவில் போலீசார் மேற்கொண்ட துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் ஒன்று பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. யோர்க் பிராந்திய போலீஸ் அதிகாரியொருவர் திருட்டு வாகனம் என சந்தேகிக்கப்பட்ட ஒன்றின் ஓட்டுநரை சுட்டுள்ளார். இந்த சம்பவம் வியாழக்கிழமை இரவு நிகழ்ந்துள்ளது. மார்க்கம் அருகே கென்னடி வீதி மற்றும் கிளேட்டன் டிரைவ் பகுதியில் அதிகாரிகள் இந்த வாகனத்தை பின்தொடர தொடங்கியதாக யோர்க் பிராந்திய காவல்துறை தெரிவித்துள்ளது. டொரண்டோவுக்கு தெற்கே பயணித்த இந்த வாகனம் மாலை 7 மணியளவில் ஷெப்பர்ட் அவென்யூ ஈஸ்டின் கென்னடி வீதி மற்றும் போனிஸ் அவென்யூ அருகே நிறுத்த முற்பட்ட போது இந்த துப்பாக்கிச்சூடு இடம்பெற்றதாக போலீசார் தெரிவித்தனர். திருடப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் வாகனத்தை மார்க்கமிலிருந்து ஸ்கார்பரோ வரை பின்தொடர்ந்ததாக யோர்க் பிராந்திய காவல்துறை தெரிவித்துள்ளது. வாகனத்தில் இருந்த ஆண் ஒருவர் உயிர் ஆபத்தில்லாத காயங்களுடன் சிகிச்சை மையத்துக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளார். இந்த சம்பவத்தில் எந்த அதிகாரிகளும் காயமடையவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. ஒன்டாரியோவின் போலீஸ் கண்காணிப்பு அமைப்பான சிறப்பு விசாரணை பிரிவு இந்த சம்பவம் குறித்த மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறது.